ஆடி வெள்ளியை முன்னிட்டு நாகநாத சுவாமி திருக்கோயிலில் சிறப்பு பூஜை. ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு அறுசுவை அன்னதானம். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே நயினார் கோயிலில் அமைந்துள்ள ஸ்ரீ நாகநாத சுவாமி சவுந்தர நாயகி அம்மன் திருக்கோவிலில் ஆடி வெள்ளியை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. முன்னதாக பக்தர்கள் அதிகாலையில் பாத யாத்திரையாக சென்று வழிபாடு செய்தனர். ஆண்டுதோறும் ஆடி வெள்ளிக்கிழமைகளில் நடைபெறும் இந்த சிறப்பு விழாவில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் பக்தர்களுக்கு பாஸ்கரன் தெய்வகனி குடும்பத்தினர் அன்னதானம் வழங்கி சிறப்பித்தனர்.
நயினார் கோயிலில் நாகநாத சாமி வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில் ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட்லேயே. ஆடி வெள்ளிக்கு வந்து பரமக்குடி சுற்று வட்டார கிராமம் எல்லாருமே வந்து நடந்தே வந்து சாமி கும்பிட வருவாங்க. நாங்கள் எங்கள் குடும்பத்து சார்பாக, எங்கள் அப்பா சார்பாக வந்து ஆடி ரெண்டாவது வெள்ளி பத்து வருஷமாக வந்து அன்னதானம் போட்டுக்கிட்டு இருக்கோம். வேண்டி ஏழாம் நான் ப- பத்து வருஷமாக எங்கள் அப்பா வந்து இங்கே கோயில் கோயில் சேவல் கொடி ஏலம் எடுத்துக்கிட்டு இருக்காப்புல. வருட வருடம் ஆடி ரெண்டாவது வெள்ளி வந்து ஐயாயிரம் பொதுமக்களுக்கு மேலே இங்கே சாமி த- ச- தரிசனம் பண்ண வருவாங்க. நாங்கள் வந்து ஆடி ரெண்டாவது வெள்ளி கண்டிப்பாக ஐயாயிரம் பேருக்கு மேலே அன்னதானம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.